இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழ்ல நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, அதாவது நாம இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சில செக்டார்ஸ் எது எது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோல அந்த செக்டார்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறத தெரிஞ்சாதான் நாம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம போர்ட்ஃபோலியோ க்ரோ ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்றோம். லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிஃப்டி இந்த வாரம் எப்படி போக போகுது, அதாவது வர மண்டேல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் எப்படி போக போகுது அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. போலிங் போலிங் ஆக்டிவிட்டியில கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். சரியா? இப்போ இண்டஸ்ட்ரீஸ் ஜென்ரலா பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும், கம்பெனிஸ் எல்லாம் எதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். நிறைய பிகினர்ஸ் வந்து வீடியோ பாக்குறீங்க, லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கணும், நிறைய ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படிங்கிறது புரியுது. அப்படி இருக்கக்கூடிய பிகினர்ஸ்க்குலாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜென்ரலா இன்வெஸ்டர்ஸ்ல ரெகுலர் இன்வெஸ்டர்னு சிலர் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்மார்ட் இன்வெஸ்டரா இருப்பாங்க. இப்போ ஸ்மார்ட் இன்வெஸ்டருக்கும் ரெகுலர் இன்வெஸ்டருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு சின்ன அளவு வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களுமே ஸ்மார்ட் இன்வெஸ்டரா ரெகுலர் இன்வெஸ்டராங்கிறத உங்களை நீங்க சுய பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளலாம். ரெகுலர் இன்வெஸ்டர் அவங்க எப்படி இருப்பாங்க பிகினிங் ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய அடிஷ்னல் இன்கம்மை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் முதல்ல வருவாங்க. அப்புறம் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சில ஸ்டாக்ஸ், அதாவது ஷேர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அவங்களோட ஓன் ரிசர்ச்லேயோ இல்லை வேற யாராவது கொடுக்குற ரெஃபரன்ஸ் வச்சோ சில ஸ்டாக்ஸ் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுட்டு அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்போ மேலே வரும், எப்படி போகும் எப்படி போகும்ன்றதை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை அதாவது அந்த நிறுவனங்கள்லாம் இன்னும் நல்லா வளர்ந்து இவங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குன்ற நம்பிக்கையோட இவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது ஜென்ரலான ரெகுலர் இன்வெஸ்டர். இந்த மாதிரி தான் பிகினர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் கோயிங் ஃபார்வர்ட் இந்த ரெகுலர் இன்வெஸ்டர் என்ன ஆவாங்கன்னா ஸ்மார்ட் இன்வெஸ்டராக மாறணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸ்மார்ட் இன்வெஸ்டர் அப்படிங்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து பார்த்தீங்கன்னா, செட்டிங் அ கோல். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள நான் வரேன்றது ரைட்டு, ஆனால் வந்து நான் என்ன பண்ண போறேன், என்னவா ஆக போறேன்னு ஒரு கோல் செட் பண்ணுவாங்க. அப்போ கோல் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்க. எந்தெந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே டிசைட் பண்ணி சில நிறுவனங்கள் எல்லாம் செலக்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் focusing the target focusing the டார்கெட்டுக்கும் கோலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எங்க போய் சேரணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடம் தான் உங்களுடைய கோல். ஜஸ்ட் ட்ரீ, அது வந்து எப்படின்னா உங்களோட ட்ரீம் மாதிரி தான். ஆனா என்னைக்கு அதை அச்சீவ் பண்ண போறீங்க, எப்படி அச்சீவ் பண்ண போறீங்க, என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சு நீங்க அதை அச்சீவ் பண்ண போறீங்க, அந்த இடத்துக்கு போய் சேர போறீங்கிற அதுக்கு ஒரு டைம் லைன் செட் பண்ணீங்கன்னா அந்த கோல் என்னவாயிடும், டார்கெட் ஆயிடும்.
இவ்வளோதான். ஸோ நான் சொல்கிற பிகினர்ஸ், உங்களை போல நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருப்பீங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட்ல இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் லாஸ்ல இருக்கும். ஓவரால் கணக்கு போட்டு பார்த்தா பெருசாக ஒன்றும் அட்ராக்டிவாக இல்லாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த இண்டஸ்ட்ரியையும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய சில கம்பெனிஸையும் உங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இந்த கான்செப்ட்ல இந்த கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது என்னோட இன்டென்ஷன் கிடையாது. இதையெல்லாம் நீங்க வெரிஃபை பண்ணீங்களா, பண்ணலைன்னா பண்ணுங்க, பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கான முடிவுகளை எடுங்க, டார்கெட்டை செட் பண்ணுங்கன்னு சொல்றேன். சரியா? ஃபைன். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வைக்கிறேன் ஒரு பத்து செக்டர். அந்த பத்து செக்டர் தான் முக்கியமா வளர்ந்து போக போகிற அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வளர்ந்து போக போகிற எக்கானமி இருக்குல்ல, இந்தியன் எக்கானமி, அதுல மேஜர் பார்ட்டிசிபெண்டா இருக்க போற செக்டர்ஸ் இதெல்லாம். ஸோ அதில் E V vehicle, fintech, e commerce, information technology, renewable energy, health care, அதுக்கப்புறம் electronics, infrastructure, media and entertainment, defence and aerospace. So இந்த பத்து செக்டர்ஸ் அடுத்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு நல்ல க்ரோத் கொடுக்கும். அப்போ நாம என்ன பண்ணணும், இந்த செக்டாருக்கு உட்பட்ட சில நிறுவனங்களையும் பார்த்து அதுல ஒரு எல்லா செக்டார்லையும் எல்லா நிறுவனங்களையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ செலக்டடாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு செக்டார்ல ரெண்டு நிறுவனம் எடுக்கலாம், ஒரு செக்டார்ல ஒரு நிறுவனம் எடுக்கலாம். அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கணுங்கிறது தான் என்னோட இன்டென்ஷன். ஸோ இதுல எதுவுமே நேரடியாக நீங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த அப்படியே கண்ணை மூடிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ண கூடாது. ஓகே, ஸோ இப்போ நம்ம செக்டார் வைஸ் பார்க்கலாம் என்னென்ன நிறுவனங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஸோ that இன்னும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், நம்மளோட எக்கானமியில் லீக்கேஜ் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் இம்போர்ட்ல தான். சரிங்களா? இந்த பெட்ரோல், டீசல் இந்த மாதிரியான பொருட்களை அதிகமாக நம்ம இம்போர்ட் பண்ணுறதை தடுக்கணும்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் முழுக்க முழுக்க ஒரு மெஜாரிட்டி போர்ஷனை இவி வெஹிக்கிளாக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா அதிகமான க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறதுல இருந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்கிறதுனால கவர்மெண்ட் அந்த ரூட்ல போகிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எந்தெந்த கம்பெனிலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா Tata Motors, Mahindra and Mahindra, T V S, Hero car, J B M auto, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜர் ஸ்டேக் ஹோல்டராக இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்தர் ஆர்டர்ஸும் இருக்கு. இப்போ சிஏஜிஆர் ப்ராஃபிட்ல ஒரு சிஏஜிஆர் வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து வளர்ந்து வந்தது இல்லையா லாஸ்ட் அஞ்சு வருஷம், அதோட சிஏஜிஆரும் வச்சிருக்கேன். உங்களுக்கு டாடா மோட்டார்ஸ் கவனிச்சிங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் சிஏஜிஆர் வந்து அவங்க நெட் ப்ராஃபிட்ல இயர் ஆன் இயர் க்ரோத் இருக்கு, ஆவரேஜ் சொல்றேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ்லையும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் சிஏஜிஆர் இருக்கு லாஸ்ட் ஃபைவ் இயர்ல மட்டும் சொல்றேன் நான். ஸோ இதெல்லாம் காரணமாக வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த இது வச்சிருக்கேன். இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறதா இருந்தா எடுத்துக்கோங்க. கோயிங் ஃபார்வர்ட் நீங்கள் இதை வந்து வெரிஃபை பண்ணி உங்களுடைய போர்ட்ஃபோலியோல இந்த கம்பெனிங்கெலாம் இருக்கா இல்லையா, அப்படி இருக்குன்னா என்னென்ன காரணங்களுக்காக நீங்கள் வாங்குனீங்கிறத ஜஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ that உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டேர்முக்கு சேஃபாக இருக்கும். அடுத்தது ஃபின்டெக். ஃபின்டெக்னா ஒன்றும் இல்லை, இப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல எந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கிடைச்சாலும், இப்போ நீங்கள் யூபிஐயா இருக்கட்டும், இல்லைன்னா ஏஎம்சியா இருக்கட்டும், இப்போ நம்ம க்ரோ ஜீரோதா இந்த மாதிரியான ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாமே வந்து ஃபினான்ஷியல் டெக்னாலஜி இண்டஸ்ட்ரி. இதுக்கெல்லாம் வந்து கூட வந்து எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஸ்கோப் இருக்குது. எதிர்காலம் நான் சொல்றது ரொம்ப நாள் இல்லை, அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ள நல்ல ஸ்கோப் இருக்கக்கூடிய ஏரியா இது. இதுலலாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Bajaj Finance, H D F C A M C, C D S L, Five Paisa, Policy Bazaar, இந்த அஞ்சு நிறுவனங்கள் நான் டாப்பாக எடுத்து வச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இல்லையா? Okay, right. இப்போ நம்ம பார்க்க போகிறது இ காமர்ஸ். இ காமர்ஸ்னா ஒன்றும் இல்லை, எந்த ஒரு பொருளையும் நம்ம வாங்குறது, அதுக்கு ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் அமேசான் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஜொமேட்டோவாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஆன்லைன் மூலமாக ஒரு ப்ராடக்ட்டை நம்ம வாங்குறது இல்லை ஒரு சர்வீஸை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறாங்கன்னா அது இ காமர்ஸில் வருது. இப்போ இதில் எந்த அஞ்சு கம்பெனி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டு, ஜொமேட்டோ, நைகா, எம்எஸ்டிசி, அப்புறம் ஒன் மோபிவிக் சிஸ்டம் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனங்களோட சிஏஜிஆரும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்க்கான நெட் ப்ராஃபிட் சிஏஜிஆரும் பாருங்க, ஷேர் பிரைஸோட சிஏஜிஆரும் பாருங்க, ரெண்டுமே உங்களுக்கு அங்கே இருக்கு. அவங்களுக்கு எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஆர்டர்ஸும் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். சரியா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற industry information technology and I T சம்பந்தமான மற்ற, அதாவது கிளவுட்ஸு, ஏஐ, இதெல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்ல வருது இல்லையா? இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில எந்தெந்த கம்பெனியில் மேஜராக பார்ட்டிசிபேட் பண்ணும்? நீ சொல்றது கரெக்ட் தான். Tata Consultancy, Infosys, H C L Technology, Persistent Systems, அப்புறம் கோஃபோர்ஸ் லிமிடெட். இவங்களோட ப்ராஃபிட் சிஏஜிஆரும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்தாண்ட பாருங்க, ஷேர் பிரைஸோட சிஏஜிஆரும் வச்சிருக்கேன். ஸோ இவங்களுக்கும் வந்து கண்டினியூஸ் ஆர்டர்ஸும் இருக்கு. அது இல்லாம இவங்க எல்லாம் வந்து எதிர்காலத்துல இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெனியூவபிள் எனர்ஜி. ரெனியூவபிள் எனர்ஜினா என்ன? சோலார், விண்டு மில்லு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து ரெனியூவபிள் எனர்ஜியில் வரும். இந்த ரெனியூவபிள் எனர்ஜியில் உங்களுக்கு கவர்மெண்ட்டே நேரடியாக பல்வேறு திட்டங்கள்ல மானியம் கொடுத்து ஆர்டர்ஸ் கொடுத்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால பல நிறுவனங்கள் வரும். ஆனால் இதோடைய கரண்ட் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Adani Green Energy, Tata Power Company, அதுக்கடுத்து J S W Energy, N H P C, Suzlon Energy, இதெல்லாம் வந்து மேஜர் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். இப்போ நீங்கள் நாளைக்கு காலையில் போயிட்டு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. ஏன்னா நானே சொல்லியிருக்கேன், இப்போதைக்கு இந்த இதெல்லாம் வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல க்ரோயிங் ஸ்டேஜில் தான் இருக்கே தவிர இதுலலாம் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலை. ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. எது பெஸ்ட்டாக இருக்கோ அதில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது சொல்லவே தேவையில்லை, காலத்துக்கு காலம் என்றைக்குமே, அதாவது போன இருபது முப்பது வருஷத்துல தொந்தரவே இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த் கேர் அண்டு ஃபார்மாசிட்டிக்கல், அதாவது ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான இந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு நல்ல க்ரோத் அடுத்த அஞ்சு வருஷம் இல்லை, இன்னமும் இருக்கும். பட் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நிச்சயமா இவங்களும் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்காங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதுல முக்கியமாக பார்ட்டிசிபேட் பண்ற கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா Sun Pharmaceutical, Doctor Reddy, Cipla, Torrent Pharmaceuticals, அப்புறம் எஸ் ஜைடஸ் Life Science Limited, correct. இதெல்லாம் வந்து மேஜர் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். இவங்களோட சிஏஜிஆர் பாருங்க, நெட் ப்ராஃபிட்டோட சிஏஜிஆரும் பாருங்க, ஷேர் ப்ரைஸோட சிஏஜிஆரும் பாருங்க. ரெண்டுமே லாஸ்ட் ஃபைவ் இயருக்கு நான் வச்சிருக்கேன் இல்லையா? இதே முடிஞ்சு தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்க வேண்டிய ஒன் மோர் செக்டர் என்னன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரர். இந்த செக்டர்ஸும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இதில் எந்தெந்த கம்பெனிலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Dixon Technologies, Bharat Electronics, Kaynes Technology, C G Power, அதுக்கப்புறம் மோஸ்டிப் டெக்னாலஜி. இந்த கம்பெனிஸ் எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் அண்ட் செமிகண்டக்டர்ஸில் உங்களுக்கு முக்கியமான கம்பெனிங்களாக வராங்க இல்லையா? இதோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ராஃபிட் சிஏஜிஆரும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. டிக்ஸான்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் சிஏஜிஆர் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. அடுத்தது அவங்களோட ஷேர் ப்ரைஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல நாற்பது பர்சன்ட் வரைக்கும் காட்டியிருக்காங்க இல்லையா? ரைட். அடுத்த இண்டஸ்ட்ரி நம்ம பார்க்க போகிறது as usual infrastructure and construction. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் க்ரோயிங் கண்ட்ரிங்கிறதுனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இன்னுமே இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு குறைவில்லாமல் கிடைக்கும். அதாவது ஒரு துறைமுகம் கட்டுறதா இருக்கட்டும், பாலம் கட்டுறதா இருக்கட்டும், ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல நிறைய பாலங்கள் இருக்கும், அப்புறமா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். இவ்வளோ விஷயங்கள் இன்னமும் நம்ம மக்கள் தொகைக்கு தேவையாக அதிகமாக இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நமக்கு. இந்த இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு L and T, I R B infrastructure, N C C, K N R construction, P N C Infratech Limited, இந்த மாதிரி ஒரு டாப் ஃபைவ் கம்பெனிஸ் எடுத்திருக்கேன். இந்த கம்பெனி எல்லாம் வந்து அவங்களுடைய சிஏஜிஆர் ரெவென்யூல எவ்வளோ வச்சிருக்காங்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது ஷேர் ப்ரைஸ்ல அவங்களோட சிஏஜிஆர் எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்த்துக்குங்க. இவ்வளோ கம்பெனிங்க இருக்குது. இதெல்லாம் சாம்பிள்ஸ் தான் காட்டுறேன், சரிங்களா? திரும்ப திரும்ப நான் ஏன் ஞாபகப்படுத்துறேன்னா டக்குன்னு போய் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட போறீங்க, வெரிஃபை பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் இதுக்குள்ள இருக்காங்க, இதெல்லாம் நம்மளோட போர்ட்ஃபோலியோல ஆல்ரெடி இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஒருத்தர் வெரிஃபை பண்ணிக்கணுன்றது தான் என்னோட இன்டென்ஷனுங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்றேன், சரிங்களா? இப்போ media and entertainment, digital O T T இதெல்லாம் வருது இல்லையா? இதுக்கு நம்ம சொல்லவே தேவையில்ல. லாஸ்ட் ஃபைவ் இயராக நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் இந்த இண்டஸ்ட்ரியும் ஒன்று. அப்படி இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எந்தெந்த நிறுவனங்கள்லாம் டாப்ல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜி என்டர்டைன்மெண்ட், அடுத்தது சன் டிவி, அடுத்தது பிவிஆர், அடுத்தது ஜிடிபிஎல் ஆத்வே, அடுத்தது டிபி கார்ப். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேஜர் ஸ்டேக் ஹோல்டர் தான். இதெல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய கம்பெனிங்க இருக்கு, ஓகேங்களா? இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிக்காதீங்க. இதெல்லாம் தாண்டி நிறையா இருக்குது. ஸ்க்ரீனில் வச்சுட்டேங்கிறதுக்காக சன் டிவியை வந்து பெரிய கம்பெனி அப்படின்லாம் முடிவு பண்ணிடாதீங்க. ஒரு காலத்தில் இருந்தது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ்ல போயிட்டு இருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ். இதெல்லாம் வந்து இன்னும் சொல்கிறேன் பாருங்க, இன்னும் நூறு வருஷத்துக்கு இதிலெல்லாம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த இண்டஸ்ட்ரியிலுமே அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏன்னா போன அஞ்சு வருஷம் ரெக்கார்ட் நம்ம பார்க்கும்போது பாருங்களேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ் அதோடைய நெட் ப்ராஃபிட்ல மட்டும் ஃபைவ் இயர்ஸ் சிஏஜிஆர் வந்து அறுபது பர்சன்ட் இருக்கு.
ஷேர் ப்ரைஸில் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு. எது? வெறும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் மட்டுமே. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துக்கங்க, பதினொன்று புள்ளி எட்டு சிஏஜிஆர். ஆனால் உங்களுக்கு கீழே பாருங்க, பாரத் டைனமிக்ஸ் அது ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு, மசாகான் டாக், டேட்டா பேட்டர்ன்ஸ், இந்த மாதிரி இந்த நிறுவனங்கள்லாம் கூட எதிர்காலத்தில் பெரிய அளவுக்கான மாற்றங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ்லையும் கூட உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா இல்லையாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் உங்களுக்கு கொடுத்தது வந்து ஒரு பத்து இண்டஸ்ட்ரி, பத்து செக்டாரில் இருக்கக்கூடிய அஞ்சு அஞ்சு கம்பெனி, கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு ஐம்பது கம்பெனி பார்த்துருக்கோம். தெரியல, சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது. பட் ஐம்பது கம்பெனி நம்ம இதில் பார்த்துருக்கோம். இந்தந்த இண்டஸ்ட்ரியிலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமா பண்ணலையா, அப்படி எந்தெந்த கம்பெனிங்கிறத செலக்ட் பண்ணி உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான முயற்சிகளாக பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது அட்லீஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் எதிர்பார்க்குற வேகத்தில் போகணும் அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறது நல்லதுங்கிறது தான் நான் சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தா ஓகே, நான் எப்பவும் கேட்கறது தான், கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Tata Motors passenger, Tata Motors commercial. நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு இது ரிலேட்டடாக வருது. ஸோ இதே நம்ம ஒரு தடவை டீப் அனலைஸ் பண்ணுவோம். அதாவது ஜஸ்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் மட்டும் பார்க்காம டீப் அனலைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் இதை நான் கொஞ்ச நாள் ஹோல்டு வச்சிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் லென்த்தி ஆப்ரேஷன் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம அந்த வீடியோ அடுத்த வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? ஸோ நான் எப்போவுமே சொல்கிறது தான், பணம் காசு கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உதவி செய்கிறத விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்து அவங்க வாழ்க்கையை டெவலப் பண்ணுறதுக்கான ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமாக அவங்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருப்போம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.